இன்றைக்கி நடந்த மனித சங்கிலி போராட்டம் வடசென்னை குடியிருப்பு மக்கள் அனைவரும், அதுக்கப்புறம் வடசென்னையில் இருக்க இளைஞர் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இந்த மனித சங்கிலி போராட்டத்தை வெற்றிகரமாக வந்து நடத்தி முடிச்சிட்ருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து இன்சினரேட்டர் ப்ராஜெக்டை வடசென்னையில் வர வைக்கக்கூடாதுன்றது தான் இங்கே ஒட்டுமொத்த வடசென்னை மக்களுடைய கோரிக்கையும். இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு ரொம்ப தூரம் இன்ஜினியரிங் காலேஜ் போகிற மாதிரி இருக்குது. அதேமாதிரி ஒரு IT company, ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இருந்தால் கூட இந்த நாவலூர், ஒரக்கடம் அவ்வளோ தூரம் போகிறதா இருக்குது. இதே இந்த டம்பியார்டு லேண்டை வந்து வெக்கேட் பண்ணிவிட்டு அங்கே மக்களுக்கு தேவையான ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ இல்லை இந்த மாதிரி ஐடி ஹப்போ கொண்டு வந்தால் வடசென்னையும் வளரும், வடசென்னை மக்களுடைய வாழ்வாதாரமும் வளரும். ஆனால் இந்த குப்பைமேட்டில் மேலும் கரண்ட் எரித்து இந்த குப்பையை வந்து குப்பையாகவே வச்சுக்கணும்னு சொல்லி அரசாங்கம் முடிவு பண்ணுறாங்க. அரசாங்கம் வந்து வடசென்னையை வளர்ச்சி திட்டமாக மாற்ற போகிறோம், வடசென்னையை வளர்ச்சியான சென்னையாக மாற்ற போகிறோன்னு சொல்கிறாங்க. அப்படி மாற்றணுன்னா வடசென்னைக்கு வளர்ச்சி கொடுக்குற திட்டம் தான் கொண்டு வரணும். அதுக்கு மாறாக வடசென்னைக்கு அழிவு கொண்டு வர இந்த திட்டத்தை வந்து இங்கே ஒருபோதும் வடசென்னை மக்கள்.